Achaani Media நேயர்களுக்கு வணக்கம். வெசாக் தினத்தில் வீதிகளில் வழங்கப்படும் பௌத்த விருந்தோம்பலை ஆதரிப்பவர்கள் ஏன் தமிழ் மக்களின் நினைவேந்தலை புறக்கணிக்கிறார்கள் என்று மட்டக்களப்பு மாவட்ட சர்வமத ஒன்றியத்தின் செயலாளர் அருட்தந்தை கந்தையா ஜெகதாஸ் கடுமையாக சாடியுள்ளார். குறித்த விடயத்தை கிழக்கு ஊடக மன்றத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், முள்ளிவாய்க்கால் படுகொலை நினைவை முன்னிட்டு கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட நினைவேந்தலில் காவல்துறையினரை போல அல்லாது ரவுடி கும்பலை போல கீழ்த்தரமாக காவல்துறையினர் செயற்பட்டதாகவும், கஞ்சிப்பானையை காலால் தட்டி வீழ்த்தியும் மற்றும் அடுப்பினுள்ளே நீரூற்றியும் மிகவும் சிறுமைத்தனமாக செயற்பட்டதாகவும் கூறியுள்ளார். ஏன் இவர்கள் இதை செய்கிறார்கள்? நடத்தப்பட்ட இனப்படுகொலையில் தாங்களும் ஒரு பங்குதாரிகள், அத்தோடு இனப்படுகொலையில் தாங்களும் காட்டிக் கொடுப்பை செய்தவர்களாகவே இந்த இனப்படுகொலை நினைவு கூறக்கூடாது என்பதற்காக காவல்துறையை ஏவி விடுகிறார்களா என அவர் மேலும் கேள்வி எழுப்பியுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குவதை கேலி செய்யும் வகையில் சில பகுதிகளில் சுவரொட்டிகள் ஓட்டப்பட்டுள்ளன. இலங்கையின் வடக்கு கிழக்கு உட்பட நாட்டின் பல பகுதிகளில் கடந்த 18ஆம் திகதியன்று முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் ஒன்றான முள்ளிவாய்க்கால் கஞ்சி குறித்து மட்டக்களப்பின் சில பகுதிகளில் இவ்வாறு சுவரொட்டிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. குறித்த சுவரொட்டிகளில் நீங்கள் இன்னமும் ஏமாந்து கொண்டிருக்கின்றீர்களா என தலைப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் வாருங்கள், கஞ்சி குடியுங்கள், எனக்கு மேலும் டொலர்களை பெற்றுத் தாருங்கள், தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்யும் டொலர் சேர்க்கும் கொள்கையில் நீங்களும் பங்களிக்கின்றீர்களா என்றவாறான கருத்துக்கள் அந்த சுவரொட்டிகளில் எழுதப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள Achaani Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.